ஓம் சரவண பவ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காரியத்தடை நீக்கிற ஒரு மந்திரம், முருகரோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவர் நமக்காக அளித்த அதிக சக்தி வாய்ந்த முருகர் மந்திரம். இந்த மந்திரத்தை இன்று துவங்கி தைப்பூசம் வரை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற துன்பம், காரிய தடை, இல்லை உங்களுக்கு ஏதாவது திருமணம் தடை இருக்குது அப்படின்னா அதுவுமே விலகும். குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் வேண்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நல்ல வேலை, கடன் சுமை இருந்தால் அதுவுமே தீரும். நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையுமே தீரும். ஏதாவது வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலுமே இந்த வேண்டுதல், இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக முருகர் அதை உங்களுக்கு நடத்தி வைப்பார். இந்த எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக முருகர்கிட்ட நீங்கள் வேண்டிக்காமல் ஏதாவது ஒரு உங்களுக்கு என்ன அதிகமான பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை முருகர் பாதத்தில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து தைப்பூசம் வரை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு வேண்டும் வரம் கண்டிப்பாக கிடைக்கும். தைப்பூச நாளில் நம்மளால் விரதம் பெரிய அளவில் இருக்க முடியல, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியல, இல்லை இருபத்தி ஒரு நாள் விரதம் எடுக்க முடியல, மாலை போட்டுட்டு தொடர்ந்து தைப்பூச விரதத்தை கடைப்பிடிக்க முடியல அப்படி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இந்த ஒரு மந்திரம் மட்டுமே போதும். இந்த ஒரு மந்திரத்தை காலையிலையும் இல்லை மாலை ரெண்டு வேளை, முடிந்தால் ரெண்டு வேளையுமே நீங்கள் சொல்லலாம். இல்லை ஒரு வேளை மட்டும்தான் எங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு வேளையில் மட்டுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். முருகர் பாதத்துக்கு முன்னாடி உங்களோட பிரச்சனையை இறக்கி அவரோட காலடியில் வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு உலர் திராட்சையில் கற்கண்டோ வச்சுட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க தைப்பூசம் வரைக்கும். இந்த மாதிரி இதை மட்டுமே நீங்கள் செஞ்சால் கூட போதும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் தைப்பூசம் விரதம் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். தைப்பூசம் வரைக்குமே இந்த மந்திரத்தை தொடர்ந்து முருகரை வந்து மனமுருகி வேண்டி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டிலே சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டிகிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் இது வரைக்கும் எந்த விரதமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலை, தைப்பூச விரதமே ஸ்டார்ட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, இந்த வழிபாட்டை இன்னிலிருந்தே நீங்கள் இந்த வீட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வேளை மட்டுமாவது நீங்கள் முருகர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். தைப்பூசத்தன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு உங்களை வேண்டுதலையும் முருகர்கிட்ட வச்சுட்டு எனக்கு நிறைவேறணும், இது வேண்டி எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வேண்டிட்டு உங்களோட தைப்பூச விரதத்தை கடைப்பிடிக்கலாம், முடிச்சுக்கலாம். என்னால் இப்படி பண்ண முடியல அப்படி பண்ண முடியலன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இந்த ஒரு மந்திரம் மட்டுமே போதும். தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்களோட கடன் பிரச்சனையாக இருந்தாலும், இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது வர வேண்டியது இருக்குது அப்படின்னாலும், இல்லை மனக்குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னாலுமே தீர்ந்துடும். அந்த manthiram என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லிட்டு வாங்க. தைப்பூசம் வரைக்கும் சொல்லிட்டு வரும்போது உங்களோட எல்லா பிரச்சனையுமே தீரும். நீங்கள் என்ன பிரச்சனைக்காக வேண்டி தை விரதம் இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்களோட பிரச்சனைக்கான தீர்வு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார் முருகர் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்கள் இந்த முருகர் மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. முருகன் என்ற வார்த்தைக்குள்ள அத்தனை சக்திகள் அடக்கம். துன்பம் வர நேரத்தில் முருகா என்று நீங்கள் ஒரு ஆழ் மனசோட ஆழ் மனசில் நினச்சிட்டு கூப்பிட்டு பாருங்களேன், கண்டிப்பாக கூப்பிட்ட குரலுக்கு முருகன் ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். முருகருக்கு விரதம் இருக்கக்கூடிய நாளில் தைப்பூசம் ரொம்பவே வந்து விசேஷமானது. அதனால் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை தைப்பூசம் வரைக்கும் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி உங்களோட பிரச்சனையை முருகர் பாதத்துக்கிட்ட வச்சுட்டு வேண்டிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சரவண பவ.